எங்கள் மகா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்வேதா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஏற்கனவே விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா அனாமிகா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அனாமிகா வந்து கேட்குறாங்க, என்ன விஜய் சொல்கிற, உண்மையிலே இப்படிலாம் நடந்துச்சான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அண்ணன் பண்ணதை என்னாலே நம்ப முடியல அனாமிகா. அண்ணன் இன்னைக்கு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. இதை நானும் மகா அண்ணியுமே பார்த்துட்டு தான் வந்தோம். பாவம் மகா அண்ணி இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க அனாமிகா அப்படின்னு சொன்ன உடனே, இந்த விஷயத்த வீட்டில் வேற யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட அனாமிகா அதுதானே நமக்கு வேணும், இந்த வீட்டில் பிரச்சனை வர்றதானே முக்கியம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரி அனாமிகா, நான் கொஞ்சம் ஒர்க் இருக்கு முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போறாங்க. அந்த நேரம் பார்த்து எங்க அவங்க தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விவரங்களை சொல்ல, ஓ அந்த சூர்யா இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பாக்குறானான்னு கேட்குறாங்க. அவர் அப்படி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி இந்த வீட்டில் நம்ம கிரியேட் பண்ணிட்டாலே போதுமா, பிரச்சனை தானா வந்துடும்னு சொல்ல, எது என்னமோ அனாமிகா எல்லாம் உனக்கு சாதகமா அமைஞ்சிட்டு இருக்கு, நீ நினைக்கிறபடியே அங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அதனால உன் விருப்பப்பட்டது போல நீ மாட்டிக்காதபடி செய்ய அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் வச்சிடறேன்னு சொல்லி போனை வச்சிடுறாங்க. பிறகு அடுத்த நாள் எப்பொழுதும் போல எல்லாருமே ஒர்க்குக்கு கிளம்பி போக வீட்டில் இருக்க அனாமிகா கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காங்க. சித்ரா தேவி கூடவே காயத்ரின்னு சொல்லி. அப்போதான் அனாமிகா சொல்றாங்க, ஆண்டி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி காயத்ரி கேட்க, இந்த மாதிரி சூர்யா மாமா இருக்கார்ல, அவர் வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட தனி வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கதான் விஜய் தான் என்கிட்ட இந்த விஷயத்த நைட்டு சொன்னாருன்னு சொல்றாங்க. என்ன அனாமிகா சொல்றேன், அப்படி ஒன்று இருக்கவே இருக்காது, சூர்யா அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுன்னு சொல்ல, இதை கேட்டு சித்ரா தேவி ஏன் இப்படி இருக்கக்கூடாது, அவன் மகா கூட சேர்ந்து இது வரைக்கும் சந்தோஷமா வாழவே ஆரம்பிக்கல, அப்படி பார்க்கும்போது அப்படி ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க காயத்ரியும் யோசிக்கிறாங்க, அப்படியெல்லாம் சூர்யா பண்ணுவான், சூர்யாவை நான் என்னமோல நினைச்சிட்டு இருந்தேன், உண்மையிலே விஜய் தான் சொன்னானான்னு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, விஜய் தான் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாருன்னு சொல்ல, நான் தான் இந்த விஷயத்த சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, அப்புறம் விஜய்க்கும் எனக்கு இடையில பிரச்சனை வந்துடும், அதனால இதை பத்தி எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரம் எங்க சித்ரா தேவி கிட்ட சொல்றாங்க, நம்ம ஏன் ஆண்டி இதை வேற மாதிரியான பிரச்சனையை ஆக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இங்க சித்ரா தேவி கிட்ட சொல்ல, என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க எங்க காயத்ரியும். மகா வயதுல மாட்டி விட்டா போதுமே, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எங்க ராஜலட்சுமி அத்தைக்கு மகா மேல தானே கோவம் வரும்னு சொல்ல, என்ன சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, நடக்க போறத நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அனாமிகா வேற ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எது என்னமோ இந்த அனாமிகா பண்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு எங்க சித்ராதேவியும் நினைச்சிட்டு இருக்காங்க. அனாமிகா என்ன பண்றாங்கன்னா இங்க அதாவது ராஜலட்சுமி அத்தைகிட்ட போய் பேசுறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்க அவங்க பக்கத்துல போறவங்க, என்ன அனாமிகா எதுவும் முக்கியமான விஷயமான்னு சொல்லி கேட்க, ஆமா ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம், என்ன இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொல்ல, எனக்கு நிறைய ஒர்க் இருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட அனாமிகா ஒரு பக்கம் டென்ஷன் ஆனாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல அனாமிகா உங்ககிட்ட தான் கேட்குறேன்னு எங்க ராஜலட்சுமி திரும்பவும் சொல்ல, அது வந்து அத்தை அப்படின்னு இழுத்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. சொல்லுமா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. அதுக்கு பிறகு அனாமிகா தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல வராங்க. அது என்னன்னா, இன்னைக்கு மகாக்கா எங்க போயிட்டு வந்தாங்க தெரியுமா? மகாக்கா முன்னாடி மாதிரி இல்லை, இப்பெல்லாம் ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சதுல இருந்து சூர்யா மாமா மேல அதிகமா சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இப்பெல்லாம் அதிகமான பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட ராஜலட்சுமி, இப்போ எதுக்காக நீ மகாவை பத்தி தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி சொல்றது உங்களுக்கு கோவமா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே அதுதான் ஆண்டி உண்மை. வேணா இப்ப கூட நீங்க எங்க மகாவை ஃபாலோ பண்ணி போய் பாருங்க, அப்ப தெரியும் அவங்க ஆஃபீஸ் போறாங்களா இல்ல சூர்யா மாமாவை ஃபாலோ பண்ணி போறாங்களான்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூர்யா மாமா மேல இப்பெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, அவங்கள ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை கேட்ட ராஜலட்சுமி ரொம்பவே அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்கேன். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க காயத்ரியும் சித்ரா தேவியும் இருந்துட்டு இருக்காங்க. சித்ரா தேவியும் மனசுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க, நம்மளால சாதிக்க முடியாத விஷயத்தெல்லாம் இந்த வீட்டுல அனாமிகா அசால்ட்டா பண்ணிட்டு போயிட்டே இருக்காளே அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப யோசனையிலையும் சந்தோஷமாவும் பார்த்துட்டு இருக்காங்க. சரின்னு எங்க ராஜலட்சுமி, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மகாவை நான் எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருவேன். அதே நீ சொல்றது பொய்யா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல எங்க இருக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். இது காயத்ரியை நினைச்சாலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி ரொம்ப வேகமாவே போறாங்க. அதே போல மகா வந்து யோசிச்ச மாதிரியே அவங்க வந்து அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறதுக்காகவும் அது யாருன்றதை பத்தி கேட்கறதுக்காகவும் தேடி போயிடுறாங்க. இங்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே வீட்டுல இருந்து கிளம்பி போயிடுறாங்க மகா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இங்க ராஜலட்சுமி கிளம்பி போக மகாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா மகாவுக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லை. ஆனா இங்க பார்த்தா அவங்க ஆபீஸ் போகாம எங்கெங்கேயோ போய் விசாரிக்கிறது எல்லாமே வந்துட்டு தெரியுது. அப்போ இந்த அனாமிகா சொன்னது உண்மைதானா நினைச்சு எங்க மகா மேல பயங்கர கோவத்தோட எங்க ராஜலட்சுமி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர ராஜலட்சுமி பயங்கர கோவமா இருக்கிறத பார்த்து எங்க அனாமிகாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. நம்ம சொன்ன மாதிரி தான் நடந்துச்சா என்னன்னு தெரியலையே, சரி போய் கேட்டு பார்க்கலான்னு போறாங்க. என்ன ஆண்டி நான் சொன்னது மாதிரி தானே நடந்துச்சுன்னு சொல்ல, ஆமா இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஆண்டி நான் சொன்னது உண்மைதானா இல்லையா, இந்த விஷயம் எப்படி தெரியுன்றது முக்கியம் இல்லை, ஆனா உண்மையா இல்லையா அதுதான் முக்கியம்னு சொல்லி கேட்க, நீ சொன்னது எல்லாமே உண்மைதான்னு சொல்றாங்க. அப்போ அங்க வர சித்ராதேவி, பாத்தீங்களாக்கா உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவ ஆபீஸ் போவான்னு பார்த்தா அவ எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு வரா, முக்கியமா உங்க பையனே சந்தேகப்படுறான். இப்படிப்பட்ட ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கணுமாக்கா, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்ல, போதும் சித்ராதேவி, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி நீ ஏதாவது வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, உன் வாயை மட்டும் மூடுன்னு சொல்லி எங்க சித்ராதேவியோட வாயை அடைக்கிறாங்க. நான் எது சொன்னாலும் உங்களுக்கு தப்பாதான் படும்ல அப்படின்னு சொல்லி எங்க சித்ராதேவி மனசளவுல சந்தோஷப்பட்டுட்டு முகத்துல வெறுப்ப காட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க இதுக்கப்புறம் மகா வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு இருக்குன்ற மாதிரி ராஜலட்சுமி ரொம்ப கோவத்தோட எங்க ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல வெளியில போயிட்டு வர எங்க மகா உள்ள வரதை பார்த்ததுமே நில்லு அப்படிங்கிறாங்க ராஜலட்சுமி. என்னத்த அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எங்க போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்கறாங்க. நான் ஆஃபீஸ் தான் போயிட்டு வரேன்னு சொல்ல, நீ ஆஃபீஸ் தான் போனியா இல்லையா, இல்ல வேற எங்கேயும் போய் சுத்திட்டு வரியான்றது எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக இப்படி எங்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வீட்ல இருந்து கிளம்பி வெளியில போற? எங்க காயத்ரி சொன்ன மாதிரியும் நீ வீட்ல இருந்து சமையல் பண்ணிட்டு இருந்திருக்கலாமே, உனக்காக நான் எல்லாரையும் எதிர்த்து நின்று பேசினேன் பாரு, என்னையே சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட எங்க தாத்தா பாட்டி, இப்ப எதுக்காக நீ மகா மேல தேவையில்லாம டென்ஷன் ஆகுறேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு இங்க ராஜலக்ஷ்மி எல்லாம் தெரியும், கொஞ்ச நேரத்துல தெரியும் பாருங்கன்னு சொல்லிட்டு இங்க உடனே ராஜலக்ஷ்மி சொல்றாங்க, நீ எங்க போன என்ன பண்ணன்றத எல்லாமே எனக்கு தெரியும். நீ எதுக்காக இங்க சூர்யா மேல சந்தேகப்பட்டு அந்த பொண்ணு யாரு, சூர்யாவை பத்தின எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தானே வெளியில போனேன்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட இங்க மகாவுக்கே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னக்கா நீங்க போய் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு அனாமிகா வேற இதுல எக்ஸ்ட்ரா ஏத்தி விட, இவளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தானே வரும். பெரிய குடும்பத்துல வாழ வந்திருக்கோம், அந்த குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும்னு கூட இங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குமே தெரியல. ஆனா இங்க இருக்க சொத்து பத்துல மட்டும் எல்லாத்துலயும் பங்கு வேணும், வீட்டோட முழு உரிமை வேணும், சொத்து சாவி கூட வேணும், எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி அப்ப நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஏத்தது போலதான் நீங்களும் ஆடிட்டு இருக்கீங்கன்னு காயத்ரியும் சித்ரா தேவியும் சேர்ந்துட்டு சொல்ல இங்க அப்படியே ராஜலட்சுமி உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. இங்க மகாவை பாக்குறாங்க. மகாட்ட கேக்குறாங்க, நீயும் உன் வாயால உண்மையை சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க ராஜலட்சுமி பேசுனது மகாவுக்கே ஒன்றும் புரியல. என்ன மகா, நீ இது மட்டும்தான் செஞ்சுன்னு இங்க உள்ளவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா இதுக்கு பின்னாடி நீ என்னென்ன விஷயம் பண்ணன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், அதை நானே எல்லார்கிட்டையும் சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட சித்ராதேவி, அப்போ இதை விட பெரிய விஷயத்தை வேற இவ பண்ணியிருக்கான், அதான் இங்க அக்கா இவ்வளவு கோவத்துல இருக்காங்கன்னு சித்ராதேவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கூடவே காயத்ரியும் என்ன விஷயமா இருக்குன்னு ரொம்ப ஆவலோட பார்க்க இங்க அனாமிகாவுக்கு மனசளவுல பயங்கர ஹாப்பியா இருக்கு. இங்க விஜய் பக்கத்துல வந்து உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு சொன்ன விஷயத்த இப்படி எல்லாருக்கும் தெரியற மாதிரி தெரியப்படுத்திருக்கே, இதை நீ சொல்லிதானே தெரிய வந்திருக்குன்னு சொல்ல. என்ன விஜய், இந்த விஷயம் எனக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கும் தான் தெரியும், ஏன் மகா அக்காவுக்கும் கூட தான் தெரியும். இந்த விஷயத்த மகா அக்காவே ஐஸ்வர்யா கிட்ட சொல்லி ஐஸ்வர்யா மூலமா இந்த விஷயம் வெளியில வந்திருக்க கூடாது, எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா இருக்க முடியுமான்னு சொல்லி எங்க விஜய் கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்போ பக்கத்துல வர சித்ராதேவி, அனாமிகா நீ கரெக்டா காய் நகர்த்தி இருக்க பாருன்னு இங்க இவங்க காதுல வந்து பேசுறது நல்லாவே எங்க விஜய்க்கு காதுல விழுந்துருது. அப்போ விஜய பாக்குறாங்க அனாமிகா. அனாமிகா வந்துட்டு இங்க சித்ராதேவி தெரியாம பண்றாங்களா இல்ல விஜய் கிட்டே என்ன மாட்டி விடணுங்கிறதுக்காக இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? இப்ப விஜய்க்கு இவர் பேசினது நல்லாவே காதுல விழுந்துடுச்சு, இதை வச்சு இவன் என்னெல்லாம் கேள்வி கேட்க போறான்னு தெரியலேன்னு அந்த பதட்டத்துல நின்னுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள எங்க ராஜலட்சுமிகிட்ட காயத்ரி கேக்குறாங்க, அப்படி என்ன விஷயக்கா இவ பண்ணனா சொல்லுங்கக்கான்னு சொல்ல, கூடவே எங்க தாத்தா பாட்டியும் கேக்குறாங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்க உடனே ராஜலட்சுமி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்கேருந்து சூர்யாவும் வராங்க. இங்க வாப்பா சூர்யான்னு சொல்லி கூப்பிட, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மாதிரி மகாவும் மேல சந்தேகப்பட்டு எங்க பார்த்தாலும் தேடி அலையிறா, முக்கியமா உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான்றது இந்த வீட்டுல பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அனாமிகா என்கிட்ட வந்து சொன்னதுனால தான் நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையே பண்ணினேன், நான் இல்லாட்டி எதுக்காக மகா மேல சந்தேகப்பட போறேன், இதனால உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையப்பான்னு சொல்ல, சேச்சா எனக்கு எதுவும் வருத்தம் இல்லப்பா அப்படின்னு இங்கே உடனே சொல்றாங்க சூர்யாவும். இது கேட்ட மகாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. பொண்டாட்டிய எங்க அத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க, ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம வருத்தமே இல்லைன்னு சொல்றாரு, இவரை என்னன்னு சொல்றது அப்படின்ற மாதிரியான கோவத்துல எங்க மகாவும் நின்னுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எந்த முடிவெடுத்தாலும் எனக்கு சரிதாமான்னு சொல்ல, இதை கேட்ட மகா உடனே டென்ஷனோட முறைக்கிறாங்க. ஏன்னா இங்க அதாவது ராஜலட்சுமி எடுத்திருக்க முடிவு மகாவுக்கும் தெரியாது, சூர்யாவுக்கும் தெரியாது, மற்ற குடும்பத்துல இருக்க யாருக்குமே தெரியாது. உடனே ராஜலட்சுமி சொல்றாங்க, எங்க சூர்யாவை பார்த்து, நீ அந்த பொண்ணுகிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகிருக்க, உண்மைதானே சூர்யா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா ஸ்வேதா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்டாக நான் எப்போதுமே அவ கூட இருப்பேன்னு சொல்கிறாங்க. இது மகாவும் பார்க்குறாங்க. அப்போதான் வந்து ராஜலட்சுமி சொல்கிறாங்க மகா கிட்ட, மகா நீ பண்ண விஷயம் இன்னமும் சூர்யாவுக்கும் தெரியல, குடும்பத்தில் இருக்க விஷயம் யாருக்குமே தெரியல, ஆனால் எனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சதுன்னு நீ யோசிக்கிறியா? அந்த யோசனையில நிற்கிற, அது எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்ல, அது வந்து அத்தா அப்படின்னு எழுதிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துமா, நீ எதுவுமே பேச வேணாம், நானே பேசிக்கிறேன்னு சொல்ல, இங்கே உடனே சூர்யா வந்து மகாவை பார்த்து முறைக்கிறாங்க. அப்படி என்ன பெரிய விஷயம் பண்ணிட்டா, அதுவும் அம்மா கோவப்பட்டு பேசுற அளவுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கூடவே அங்க பக்கத்துல நிக்கிற அனாமிகா, காயத்ரி, சித்ராதேவின்னு எல்லாரும் பயங்கர ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. பெரிய பிரச்சனையே வெடிக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இங்க ராஜலட்சுமி எல்லா தலையிலையும் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அம்மாடி ஸ்வேதா வெளியில வாமான்னு சொல்றாங்க. இங்க ரூம்ல இருக்க ஸ்வேதா வெளியில வர இதை பார்த்து எங்க மகாவுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னத்த இவங்க எப்படிங்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம சூர்யாவும் பாக்குறாங்க. சூர்யா கேக்குறாங்க, ஸ்வேதா நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா இந்த பொண்ணு யாருன்னு இங்க தாத்தா பாட்டி கேட்க, இவதான் சூர்யாவோட ஃப்ரெண்ட் ஸ்வேதா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியான்ற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நேரத்துல இங்க இவங்க ரெண்டு பேரும் பழக்க வழக்கத்துல இருக்காங்க, அதுவும் தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு தானே சொல்லி என்கிட்ட வந்து சொன்னேன். அது மட்டும் இல்லாம நீங்க கிச்சன்ல பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் நானும் கேட்டேன். ஆனா இங்க அதுக்கு முன்னாடியே எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா அங்க பேசின விஷயத்தை விட்டுட்டு என்கிட்ட நீ வந்து சொன்ன விஷயமே வேற மாதிரி இருந்தது அனாமிகா. எதுக்காக நீ இப்படி பண்றன்றது எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. நீங்க பேசின விஷயம் வேற, என்கிட்ட வந்து நீ சொன்ன விஷயம் வேற. மகாவை பத்தியில என்கிட்ட தப்பா சொன்ன, ஆனா மகா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் இங்கேருந்து வீட்லேருந்து கிளம்புனா, அது உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, இங்க முடிச்சுட்டு அந்த விஷயம் முடிஞ்சுது, நல்லபடியா முடிஞ்சது தன்னு ஃபோன் பண்ணி சொன்னான், இது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ சொன்ன மாதிரி மகாவை நான் ஃபாலோ பண்ணி போனேன்னு தானே நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அங்க நடந்ததே வேற, உனக்கு அது தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க ராஜலட்சுமி. நான் போனப்பவே எங்க மகாவுக்கும் எனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தேடி தான் நானும் போனோம். ஏற்கனவே மகா இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்லியிருந்ததுனால இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கக்கூடாது, அதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நானும் மகாவை கூட்டிட்டு போனோம். மகாவும் நானும் தேடி போனப்ப அந்த பொண்ணு யாருன்ற விஷயமும் தெரிஞ்சுது, அந்த பொண்ணுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுது. ரெண்டு பேருமே டிவோர்ஸ்க்காக முறைப்படி அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த டிவோர்ஸ் கிடைக்கல. அந்த வெறியில அவனும் இங்க வந்து நிறைய பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு தவறான கண்ணோட்டத்துல இங்க அவங்க உடைய வாழ்க்கையை வந்து வீணா போகிறத எங்க மகா விரும்பல. அதனாலதான் அந்த பையனே நேர்ல போய் சந்திச்சு முறைப்படி அவங்கிட்ட என்ன நம்ம பேசணுமோ அவனை பேசி சம்மதிக்க வச்சு இங்க ஸ்வேதா ரெண்டு பேருமே பேசி ஒரு இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் தனியா மீட் பண்ண வச்சு பேச சொன்னோம். அவங்களோட சந்திப்பு நல்லபடியா முடியணும்னு நினைச்சு மகா ரொம்பவே விருப்பப்பட்டா. ஏன்னா இங்க அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு மகாவுக்கும் ஒரு ஆசை. அதனால சூர்யா சந்தோஷப்பட்டார்னா அதுவே போதும்னு எங்க மகாவும் நினைச்சிட்டு இருந்தா.
அதுக்கேற்றது போல் அவங்களுடைய சந்திப்பும் நல்ல விதமாக முடிஞ்சுது. அதுக்கு காரணம் மகாதான். வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையோட முக்கியத்துவம் என்னன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து சொல்லி புரிய வச்சதுனால தான் அவங்களும் அதை ஏற்ற புரிஞ்சுக்கிட்டு ஒன்றா வாழணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை நல்லபடியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இப்போது அந்த விஷயம்லாம் முடிச்சுட்டு தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் மகாவும் வீட்டுக்கு வந்தா. அதுக்கப்புறம் தான் அவகிட்ட, நீங்கள் மட்டும் தான் என்கிட்ட ட்ராமா பண்ணுவீங்களா, நான் பண்ணக்கூடாதான், அதனால தான் சின்னதாக ஒரு ட்ராமா பண்ணி பார்த்தேன்னு சொல்லி எங்கள் ராஜலக்ஷ்மி சொல்ல, இதை கேட்ட எங்கள் சித்ரா தேவி, காயத்ரி, அனாமிகான்னு எல்லாரும் பேரதிர்ச்சியாங்கிறாங்க. முக்கியமாக இந்த சூர்யாவுக்கே தெரியல, என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்ல அங்கே நிற்கிற ஸ்வேதா உடனே தன்னுடைய ஹஸ்பண்டை உள்ளே நிற்கிறவங்களை கூப்பிடுறாங்க. வெளியில வர ஸ்வேதாவோட ஹஸ்பண்டை என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஸ்வேதா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க, சூர்யா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் தப்பாக பேசியிருக்க கூடாதுதான், இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளை வச்சு தான் நான் உங்கள் மேலே கோவப்பட்டேனே தவிர மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் வேற எந்த பிரச்சனையும் இல்லை, மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் எங்களுடைய நல்லதுக்காக தான் நினச்சிங்க, ஆனால் நான் தான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லி இங்கே வந்துட்டு சூர்யா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. சூர்யாவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பார்த்துட்டு எங்கள் மகாவை பார்க்க, மகா கிட்ட வர ஸ்வேதா, உண்மையிலேயே நீ கிரேட் மகா, இந்நேரம் என் வாழ்க்கை என்ன மாதிரி ஆயிருக்குன்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலை. எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது ரொம்ப பெருசாக வளர்ந்து போயிட்டே இருந்தது. அதை எப்படியாவது கட் பண்ணணும்னு நினச்சிதான் இதுக்கான முடிவு என்னென்னு கண்டுபிடிச்சு நாங்கள் அதுக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம். இதுக்கப்புறமும் எங்களுடைய பிரச்சனை தீர்ந்த பாடலை, அப்பவும் எங்கள் இரண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. ஆனால் இதை நீங்கள் சுமூகமாக முடிச்சு வைப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு வந்து எங்கள் மகா கிட்ட பேச, மகாவை பற்றின ஒரு பெருமையோட எங்க சூர்யாவும் நின்றுட்டு இருக்காங்க. இப்பனாலும் மகாவை பத்தி இந்த வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டா சரின்னு ராஜலட்சுமி சொல்ல, ராஜலட்சுமி வாயிலேருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்து நினைச்சு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா அதுக்கப்புறம் ஸ்வேதா வந்துட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இங்க அவங்க ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வெளியில கிளம்புறாங்க. சூர்யாவுடைய மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வச்சிருக்காங்க மகாவும். அந்த சந்தோஷத்துல இப்ப வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே இறந்துகிட்டு இருக்கேன். இது அனாமிகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. ஆனா இங்க விஜய் பயங்கர கோவப்படுறாங்க. அனாமிகாவால ஒரு சின்ன பிரச்சனை வீட்டுல வர பார்த்தது, ஆனா அதை சுமூகமா வந்துட்டு எங்க பெரியம்மாவே தீர்த்து வச்சுட்டாங்க. ஆனா இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் இதை சொன்னதுக்கான காரணம் என்னன்னு எங்க அனாமிகாவை வெளுத்து வாங்குற விஜய் ரூமுக்கு போனதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு எங்க காயத்ரி, சித்ராதேவி, ராஜலட்சுமி பயங்கரமா வெளுத்து வாங்குறாங்க. ஒரு குடும்பத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு வருதுன்னா உங்களை மாதிரி ஆட்களாலதான். அதுக்குதான் இதுக்கு முன்னாடியே என்னென்ன விஷயம் இங்க இவ பண்றான்றத எல்லாத்தையுமே எங்கிட்ட ஒண்ணு விடாம மகா சொன்னதுனாலதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைச்சது. அப்படி இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் கோவம் வந்திருக்கும், நானும் திட்டிருப்பேன். ஆனா இப்போ மகா முன்ன மாதிரி இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்கறது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் என்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லிட்டு போறான். அப்படி இருக்கிறதுனால தான் குடும்ப பிரச்சனையும் இல்லாம இருக்கு. அவ சொல்றதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேர் தான். ஆனாலும் பரவாயில்ல, உங்களால ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆனுச்சு, அதை நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதான் ராஜலட்சுமி. நீங்க காயத்ரியையும் சித்ராதேவியும் பயங்கரமா திட்டிட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. எங்க மகாவும் சூர்யாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்க சூர்யா மனசுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க, மகா என்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்து பார்த்து சரி பண்ணிட்டு இருக்கான். ஆனா நான் அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கல, இனிமே எந்த கஷ்டமும் படவிடக்கூடாதுன்னா அவளை சந்தோஷமா பார்த்துக்கணும். ஆனாலும் அவளுக்கு திமிரு மட்டும் குறைய மாட்டுது, என்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்கா. எல்லாம் என்னைய விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான்றது எனக்கு நல்லாவே புரியுது. இதுக்கப்புறம் மகாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு எங்க சூர்யாவும் நினைச்சிட்டு இருக்காரு.